வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பாஜகவின் தேசிய சிறுபான்மை பிரிவு தலைவர் வேலூர் இப்ராஹிம் தனது மனைவிக்கு பாஸ்போர்ட் ரினிவல் செய்ய திருவள்ளூர் போஸ்ட் ஆபீஸுக்கு மனைவியுடன் வந்தார்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாத மற்றும் தீவிரவாத சக்திகளுக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு தருகிற திராவிட கழகம் இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத மற்றும் பயங்கரவாத சக்திகளுக்கு மறைமுக ஆதரவு தருகிற திமுகவை மிக விரைவில் கடுமையான வீழ்ச்சிக்கு நாங்கள் உள்ளாக்குவோம். அது மட்டுமல்லாமல் ஜூன் நான்கினுடைய தேர்தல் வெற்றிக்கு பிறகு தமிழகத்தில் பிரிவினைவாதத்தை பேசக்கூடியவர்கள், தீவிரவாதத்தை முன்னெடுக்கக்கூடியவர்கள், நக்சல் பயங்கரவாதிகள் இவர்கள் அனைவர்களையும் களையெடுக்கும் வேலை மிக விரைவில் நடக்கும். அதனால் பாரத தேசத்தை நேசிக்கக்கூடியவர்கள் இந்த தேசத்தில் இருக்கலாம். இந்த தேசத்தில் இருந்து கொண்டு பாகிஸ்தானின் மீதும் சீனாவின் மீதும் யார் அக்கறை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஜூன் நான்கிற்கு பிறகு இந்த தேசத்தில் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் களை எடுக்கப்படுவார்கள், வேறறுக்கப்படுவார்கள் என்பதை ஊடகத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நூத்தி நாற்பது கோடி மக்களின் சேவகன் என்று பாரத பிரதமர் சொல்கிறாரே தவிர நான் நூத்தி இருபது கோடி இந்துக்களின் சேவகன் என்று சொல்லல. பாரத பிரதமரை பொறுத்தவரை அவருடைய நலத்திட்டங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு தரமாட்டோம், கிறிஸ்தவர்களுக்கு தரமாட்டோம் என்று எந்த நலத்திட்டத்திலும் புறக்கணிக்கப்படல. உங்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் பிரதமருடைய நலத்திட்டங்களில் முப்பது சதவிகிதம் பயனடைந்தவர்கள் சிறுபான்மை மக்கள். இந்த நாட்டின் சிறுபான்மை மக்களுடைய மொத்த அளவீடே இருபது சதவிகிதம் தான். நம்ம முப்பது சதவிகிதம் பயனடைகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் ஏழைகளுக்கான அரசு என்று பிரதமர் சொன்னார். ஏழை மக்களாக சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் இருப்பதினால் அவர்கள் அதிக நலத்திட்டங்களில் பயன்பெறுகிறார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டும் நீதிமன்றத்தில் வழக்குகளும் இருக்கிறது. அதுல ஒரு அமைச்சர் சிறை கம்பிகளை எண்ணிக்கொண்டிருக்கிறார், செந்தில் பாலாஜி அவர்கள். அதே போன்று செம்மண் திருட்டில் ஈடுபட்ட திரு பொன்முடி அவர்கள் கைது செய்யப்பட்டு இடைக்கால ஜாமீனில் இருந்து கொண்டிருக்கிறார். அதே போன்று மேலும் ஆறு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் கண்டினியூவா இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு எட்டு அமைச்சர்கள் வெகு விரைவில் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கூடுதலாக அதாவது இந்த சிந்தட்டிக் ட்ரக் என்று சொல்லக்கூடிய மாஃபியா ட்ரக் விற்பனை செய்து நம்முடைய நாட்டை மட்டுமல்ல வெளிநாடுகளையும் மிகப்பெரிய அளவிற்கு பணத்தை சம்பாதித்த அவர்களுடைய தொடர்பு திமுகவோடு இருக்கிறது என்பதை இன்றைக்கு மத்திய உளவு அமைப்புகளும் போதைப் பொருள் தடுப்பு முகமையும் கண்டுபிடித்திருக்கிறது. அதனால் அதில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுவார்கள். அதே போன்று திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம்.
அதனால் அவரும் கூடிய விரைவில் திகார் சிறைக்கு செல்வார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
தேனி மாவட்டம் போடி ராசிங்கபுரத்தில் தங்கராஜ் என்பவர் கடையில் தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா பொருட்களை விற்பனை செய்வதாக புகார் எழுந்துள்ளது. பள்ளி மாணவர்களுக்கு இவை தாராளமாக விற்பனை செய்யப்படுவதாக ஊர் பொதுமக்கள் குற்றஞ்சாட்டினர். போடி போலீஸ் ஸ்டேஷனில் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. தேனி எஸ்பி அலுவலகம் மற்றும் கலெக்டர் அலுவலகத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் திரண்டு வந்து புகார் அளித்தனர்.
இங்கே எஸ்பி சாரை பார்த்து மனு கொடுக்க வந்திருந்தோம். எங்கள் ம ஊருக்குள்ளே வந்து கஞ்சா, தண்ணி, இந்த போதைப் பொருள் ஒருத்தர் வந்து கடையில் பயங்கர சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தார். நாங்கள் கிராமத்துலேருந்து எவ்வளோ எடுத்து சொன்னோம், அதுக்கான சரியான முகாந்திரம் கிடைக்கல. தாலுகா ஆஃபீஸில் போனோம், இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சார்கிட்ட வந்தோம், சார் பார்த்தோம், சார் வந்து எஸ்பி சார் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன், கடையை காலி பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு நல்ல முறையில் இது பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய நம்பிக்கை வச்சு நாங்கள் சட்டத்துக்கு மாற்றி நாங்கள் போகிறோம். இல்லை, இதனால் ஸ்கூல் பிள்ளைகள் போகிறதுக்கு வந்து மெயின்.
இதனால உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு இருக்குதுங்கய்யா?
ரெண்டாவது கோயில் இருக்குது, கோயில்களுக்கு லேடிஸும் மற்றதுகள் வர்றதுக்கு ரொம்ப சங்கடப்படுறாங்க. மூணாவது கல்யாண மண்டபம் இருக்குது, கல்யாண மண்டபம் வர்றதுனால மற்ற அந்த மண்டபத்தை வந்து போகிறவங்களுக்கு ரொம்ப பாதிப்பாகுது. இந்த மூணு நம்ம சமுதாயத்தில் மெயினான காரியங்கள். அடுத்து ப பக்கத்தில் பா பால்வாடி மற்றதெல்லாம் நிறைய இருக்குது. ரெண்டாவது ஓவராக வந்து மெயின் வந்து இந்த புற பொருள் வந்து பக்கத்தில் ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஐஸ் ஒன்று இருக்குது. அதுக்கு சேல்ஸ் பண்ணுற வேலையை தான் இந்த கடையில் நடத்திட்டு இருக்காங்க. பள்ளிக்கூட மாணவர்கள் கெடுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் மெயின் மாணவர்களுடைய காரியங்கள் வந்து மெயின்.
மாணவர்கள் பயன்பாடு அதிகமா இருக்கா?
புதுச்சேரி காரைக்கால் நிரவி போலீஸ் ஸ்டேஷனில் போக்சோ வழக்கில் தண்டனை பெற்று கைதியாக உள்ள புதுச்சேரி கருக்கலாச்சேரியைச் சேர்ந்த ஆறுமுகத்திற்கும் வில்லியனூர் கொலை வழக்கில் தண்டனை பெற்ற பிரதீஷுக்கும் சிறையில் வாய்த்தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த பிரதீஷ் சிறை சமையலறையில் இருந்த காய்கறி வெட்ட பயன்படுத்தும் கத்தியால் ஆறுமுகம் தலை மற்றும் கைகளில் சரமாரியாக வெட்டினான். இதில் ஆறுமுகம் படுகாயமடைந்தான். ஆறுமுகத்தை சிறை காவலர்கள் காரைக்கால் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு சிகிச்சைக்கு அனுப்பினர். ஆறுமுகம் அளித்த புகாரின் பேரில் சிட்டி போலீஸ் இன்ஸ்பெக்டர் புருஷோத்தமன் பிரதீஷை சிறையில் விசாரணை நடத்தி நாளை காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். சென்னை தாம்பரம் காமராஜபுரம் நேதாஜி தெருவைச் சேர்ந்தவர் சீதாலட்சுமி, வயது எழுபது. இவர் நடந்து சென்றபோது டூவீலரில் வந்த இளைஞர் கழுத்தில் இருந்த இரண்டு பவுன் செயினை பறித்து சென்றார். அதேபோல் கிழக்கு தாம்பரம் ஆஞ்சநேயர் தெருவில் நித்யசுபா வயது ஐம்பது என்ற பெண்ணிடம் டூவீலரில் வந்த இளைஞர் ஐந்து பவுன் செயினை பறித்து சென்றார். இரண்டு சம்பவங்களிலும் ஈடுபட்டது ஒருவர்தான் என்பதை அறிந்த சேலையூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் சந்துரு தனிப்படை அமைத்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தார். அதில் அந்த நபர் மடிப்பாக்கம் பகுதியில் ஒரு வீட்டிற்குள் சென்றது தெரிந்தது. வீட்டிற்கு சென்ற தனிப்படை போலீசார் வீட்டிலிருந்த இளைஞரை விசாரித்தனர். அதில் கோவில்பட்டியைச் சேர்ந்த அருணாச்சலம் மடிப்பாக்கம் ராம்நகரில் குடும்பத்துடன் வசித்து வருவது தெரிந்தது.
இவர் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடித்து வேலை கிடைக்காமல் இருந்ததால் ஆன்லைன் வர்த்தகத்தில் பணம் செலுத்தி லட்சக்கணக்கில் ஏமாந்து ரேபிடோவில் பைக் ஓட்டி வந்துள்ளார். ஆன்லைனில் ஜாதகத்தை பார்த்து கொண்டிருந்த போது செயின் பறிப்பு வீடியோக்கள் பார்த்து செயின் பறிப்பில் ஈடுபட்டது தெரிந்தது. சேலையூர் போலீசார் அவரை கைது செய்தனர். நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு கோடை சீசனுக்காக வரும் டூரிஸ்டுகளை மகிழ்விக்க தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி, பத்தொன்பதாவது ரோஜா கண்காட்சி, அறுபத்து நான்காவது பழ கண்காட்சி நடைபெற்றது. கோடை விழாவின் இறுதி நிகழ்ச்சியாக சுற்றுலாத்துறை சார்பில் ஊட்டி படகு இல்லத்தில் படகு போட்டிகள் நடைபெற்றன. போட்டிகளை கலெக்டர் அருணா கொடியசைத்து துவக்கி வைத்தார். போட்டியில் ஆண்கள் இரட்டையர் போட்டி, பெண்கள் இரட்டையர் போட்டி, தம்பதியினர் போட்டி, பத்திரிகையாளர்களுக்கான போட்டி, படகு இல்லத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கான போட்டி என தனித்தனியாக நடைபெற்றது. உதகை படகு இல்ல ஊழியர்களுக்கான துடுப்பு போட்டி அங்கிருந்த அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. துடுப்பு படகு போட்டியில் எஸ் பி சுந்தர வடிவேல் பங்கேற்று படகு ஓட்டியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. வெற்றி பெற்றவர்களுக்கு கலெக்டர் கோப்பை வழங்கி கௌரவித்தார்.
Tiruvallur, Usha and Nithya are followed by.
Tenkasi Kasi Viswanathar கோயில் மேலமாச வீதியைச் சேர்ந்தவர் சுப்பையா. இவர் தனது வீட்டின் முன்பு டூவீலரை பார்க்கிங் செய்திருந்தார். அங்கு வந்த மர்ம ஆசாமி நீண்ட நேரம் நோட்டமிட்டான். ஆள் நடமாட்டம் இல்லாத நேரம் பார்த்து சுப்பையாவின் டூவீலரை கள்ளச்சாவி போட்டு ஓட்டி சென்றான். அங்குள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த போலீசார் வலை திருடன் நன்னகரம் அடுத்துள்ள அம்மன் நகரைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான நடராஜனை தட்டி தூக்கினர். அவனிடமிருந்து சுப்பையாவின் டூவீலர் பறிமுதல் செய்யப்பட்டது. இவன் மீது வேறேதும் திருட்டு கொள்ளை வழக்குகள் உள்ளதா என விசாரணை நடக்கிறது. காரைக்குடி சீனிவாசபுரத்தைச் சேர்ந்தவர் பாலமுருகன். கடந்த இருபத்தி நான்காம் தேதி ராமநாதபுரம் சாமித்தோப்புக்கு சுற்றுலா சென்றார். கடலில் குளிக்கும் போது வெங்கல காளி சிலையை கடலில் கண்டெடுத்தார்.
கண்டெடுத்த காளி சிலையை அத்தை செல்வி வீட்டில் வைத்து பூஜை செய்தார். சிலை குறித்து பாலமுருகன் தனது நண்பர்களிடம் கூறியுள்ளார். இதனை கேள்விப்பட்டு ஊர் மக்கள் திரண்டனர். கண்டெடுத்த சாமி சிலையை அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறினர். சிலையை காரைக்குடி தெற்கு போலீசில் ஒப்படைத்தனர். போலீசார் சோதனை செய்ததில் ஒரு அடி உயரமும் ஆறு கிலோ எடை கொண்ட வெண்கல காளி சிலை என்பது தெரிந்தது. கீழே கண்டெடுத்த சிலையை ஒப்படைத்ததாக வழக்கு பதிவு செய்து காரைக்குடி தாசில்தார் மருது பாண்டியிடம் போலீசார் ஒப்படைத்தனர். தஞ்சாவூரைச் சேர்ந்தவர் அருள்முருகன், வயது ஐம்பத்தி நான்கு. இவர் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கருங்காலக்குடி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார் பதிவாளராக உள்ளார். இங்கு லஞ்சம் கோரத்தாண்டவம் ஆடுவதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி சத்யசீலன் தலைமையில் இன்ஸ்பெக்டர் ரமேஷ், மாவட்ட ஆய்வுக்குழு அலுவலர் சிங்காரவேலன் ஆகியோர் நேற்று கருங்காலக்குடி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் அதிரடியாக புகுந்து ரெய்டு நடத்தினர். அலுவலகத்தின் முதல் மாடியில் இருந்த ஆவண காப்பக அறையில் சோதனை செய்தனர். அங்கு கணக்கில் வராத ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து எழுநூறு ரூபாய் இருந்தது. அதை போலீசார் கைப்பற்றினர். இதுகுறித்து சார் பதிவாளர் அருள் முருகனிடம் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து மேலூர் மூவேந்தர் நகரில் உள்ள சார் பதிவாளர் வீட்டில் இன்று ரெய்டு நடத்தினர். அங்கு கணக்கில் வராத ஒரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். ஆபீஸ் மற்றும் வீடு என இதுவரை மொத்தம் மூன்று லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து எழுநூறு ரூபாய் கைப்பற்றப்பட்டுள்ளது. கணக்கில் வராத பணம் குறித்து சார் பதிவாளர் அருள்முருகன் மற்றும் அலுவலக பணியாளர்களிடம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி வருகின்றனர். அகில இந்திய சிலம்பம் பெடரேஷன் மற்றும் கோவை கற்பகம் நிகர்நிலை பல்கலை சார்பில் தேசிய அளவிலான இருபத்தி ஓராவது ஜூனியர் சிலம்பம் போட்டி கோலாகலமாக துவங்கியது. தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெறும் போட்டியில் குத்து வரிசை, கம்பு வீச்சு, அலங்கார வீச்சு, வேல்கம்பு வீச்சு, வாள் வீச்சு, சுருள்வாள் வீச்சு, மான்கொம்பு, கம்பு சண்டை, ஆயுத குழு விளையாட்டு என பதிமூன்று பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடத்தப்படுகிறது. இப்போட்டியை கோவை போலீஸ் பயிற்சி பள்ளி முதல்வர் செட்ரிக் இமானுவேல் துவக்கி வைத்தார். அகில இந்திய சிலம்பம் பெடரேஷன் பொதுச் செயலாளர் ஐரின் செல்வராஜ், கற்பகம் நிகர்நிலை பல்கலை பதிவாளர் ரவி, உடற்கல்வித்துறை இயக்குநர் சுதாகர் ஆகியோர் பங்கேற்றனர். பல்வேறு மாநிலங்களில் இருந்து நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்று அசத்தினர். செப்டம்பரில் நடக்கும் சர்வதேச போட்டியில் பங்கேற்பர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி கீழ வில்லனேந்தலைச் சேர்ந்தவர் விவசாயி குமரவேலு.
வீடு கட்ட இவரது சொந்த இடத்தில் சவடு மண் அள்ள வி ஏ ஓ சித்ரா தேவியை அணுகினார். மணல் அள்ள பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டார். முதல் தவணையாக ஐந்தாயிரம் தர வேண்டும் என்றார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத குமரவேல் ராமநாதபுரம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசில் புகார் கூறினார். லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழங்கிய ரசாயனம் தடவிய ஐந்தாயிரம் ரூபாயை கிராம உதவியாளர் வேல்முருகன் வாங்கிய போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக பிடித்தனர். வேல்முருகனின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் வி ஏ ஓ சித்ரா தேவி மற்றும் கிராம உதவியாளர் வேல்முருகன் இருவரும் கைது செய்யப்பட்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரடிவாவி பகுதியைச் சேர்ந்தவர் ராஜீவ். இவரது மனைவி விஜி. இவர்களது ஆறு வயது மகள் வின்சிலின். தனியார் நூல் மில்லில் ராஜீவ் வேலை பார்த்தார். கடந்த வாரம் சமூக வலைதளத்தில் கடன் கொடுப்பதாக வந்த லிங்கை ராஜீவ் பதிவிறக்கம் செய்தார். உடனே அவரை தொடர்பு கொண்ட நபர்கள் இரண்டு லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்க தயாராக இருப்பதாகவும் அதற்கான ஆவண செலவு என கூறி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்டனர். நாற்பதாயிரம் ரூபாயை ராஜீவ் நண்பர்களிடம் கடனாக பெற்று ஆவண செலவுக்கு வழங்கினார். ஆனால் லோன் பெற்று தராமல் கும்பல் மோசடி செய்தது. ராஜீவ் மன உளைச்சலில் இருந்தார். கடன் கொடுத்த நண்பர்கள் நெருக்கடி கொடுத்தனர். இதனால் மனமுடைந்த ராஜீவ் குடும்பத்துடன் எலிவிஷம் குடித்தார். இதையடுத்து வெளியூர் சென்று உயிரை மாய்த்துக் கொள்வது என முடிவு செய்த ராஜீவ் மனைவி மகளை அழைத்துக் கொண்டு கரடிவாவி பஸ் ஸ்டாண்டு வந்தார். அங்கு சிறுமி வாந்தி எடுத்துள்ளார். அங்கிருந்தவர்கள் ராஜீவிடம் விசாரித்தனர். கடன் தொல்லையால் மூன்று பேரும் விஷம் குடித்ததாக கூறினார். இதையடுத்து அப்பகுதி மக்கள் மூவரையும் திருப்பூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு சிறுமி இறந்தார். ராஜீவ் மற்றும் விஜி கவலைக்கிடமாக உள்ளனர். காமநாயக்கன் பாளையம் போலீசார் விசாரிக்கின்றனர். கோவை வனச்சரக எல்லையில் மர்ம ஆசாமிகள் நால்வர் சொகுசு காரில் யானை தந்தத்தை விற்பனை செய்ய பதுக்கி வைத்திருப்பதாக வனத்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து கோவை மற்றும் மதுக்கரை வனக்குழு இரு குழுவாக சென்று விசாரணை நடத்தினர். அதில் சொகுசு காரில் பதுக்கி வைத்து யானை தந்தத்தை விற்பனை செய்ய முயன்ற பெண் உட்பட ஆறு பேர் சிக்கினர். அவர்களிடம் விசாரிக்கையில் கீரணத்தம் பகுதியைச் சேர்ந்த சர்வேஷ் பாபு, கூடலூரைச் சேர்ந்த சங்கீதா, இடையர்பாளையத்தைச் சேர்ந்த விக்னேஷ், வெள்ளலூரைச் சேர்ந்த லோகநாதன், நாகமாநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த அருள் ஆரோக்கியம் மற்றும் பாலமுருகன் என தெரிந்தது. ஆறு பேரையும் கைது செய்து குற்றவியல் நீதிமன்ற நடுவர் முன் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். யானை தந்தம் மற்றும் கார் பறிமுதல் செய்யப்பட்டது.